Tube Tamil வணக்கம். காசாவில் இஸ்ரேல் வீசிய குண்டுகள், வெடிக்காமல் இருக்கும் வெடிகுண்டுகள், நிலக்கண்ணி வெடிகள், இவற்றுடன் இடிபாடுகள் அனைத்தையும் அகற்றி இயல்பு வாழ்க்கை ஒன்றை கொண்டு வருவதற்கு பதினான்கு வருடங்கள் செல்லும் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிலக்கண்ணி வெடிகள் அகற்றும் பிரிவாகிய U N M A S தகவல் வெளியிட்டிருக்கின்றது. இவர்களினுடைய கணக்கின்படி முப்பத்தி ஏழு மில்லியன் தொன் கழிவு பொருட்கள் கிடப்பதாக கூறப்படுகின்றது. வெடிக்காத குண்டுகள் பெருந்தொகையாக கிடக்கின்றன. திடீரென வெடிக்கக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இப்பொழுதும் ஜெர்மனியில் இரண்டாவது உலக மகா யுத்த கால குண்டுகள் வெடித்துக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஹூட்டி ஆயுததாரிகள் அன்டோமெடா ஸ்டார் என்கின்ற சரக்கு கப்பல் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். மூன்று பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏமனில் இருந்து ஏவி இருக்கின்றார்கள். இன்னொரு ஏவுகணை மேலும் ஓர் ஆயில் டேங்கருக்கு அருகில் விழுந்து வெடித்திருக்கின்றது. எம் பி மைசா என்ற டேங்கர் தப்பி பிழைத்திருப்பதாக கூறப்படுகின்றது. தாக்குதலுக்கு உள்ளான கப்பல் பிரிட்டனை சேர்ந்தவருக்கு சொந்தமானது. ஆனால் பனாமா நாட்டினுடைய கொடியுடன் வந்திருக்கின்றது. இந்த தகவலை ஹூட்டி ஆயுததாரிகளினுடைய ஏமன் பிரிவு பேச்சாளர் ஜஹியா சரியா கூறியிருந்ததாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. சிலி நாட்டவருக்கு இந்த கப்பல் விற்கப்பட்டதாகவும் ரஷ்யாவில் இருந்து இந்தியா நோக்கி செல்லும் பொழுது இந்த தாக்குதலை சந்தித்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. கடந்த நவம்பரில் இருந்து ஹூட்டி ஆயுததாரிகளினுடைய தாக்குதல் மோசமாகத்தான் நடைபெற்று வருகின்றது. செங்கடல் பகுதியிலும் பப் அல் மெண்டா பகுதி நீரிணையிலும் இவர்களுடைய தாக்குதல்கள் அகோரமாக இருக்கின்றது. ஈராக் தலைநகர் பக்தாத்தில் இருக்கும் வீட்டில் டிக்டாக் வலைத்தளத்தில் தன்னுடைய நடன காட்சியை வெளியிட்ட பெண்மணி அவருடைய வீட்டு வாசலில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இறுக்கமான ஆடைகளை அணிந்து இவருடைய நடனங்கள் டிக்டாக்கில் பிரபலம் பெற்று வந்தன. ஆனால் இவருக்கு முன்னரும் ஆறு மாத காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. தலைநகர் பக்தாத்தில் இருக்கும் வீட்டில் இவர் சுடப்பட்டிருக்கின்றார். இதுபோல முன்னரும் ஒரு பெண்மணி சுடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய நடனங்களையும் பதிவுகளையும் அரசாங்கம் நீக்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது. பதினெட்டு நாடுகள் ஹமாஸ் அமைப்பிடம் சிறப்பு வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருக்கின்றன. இஸ்ரேலிய பணைய கைதிகளை அவர்கள் வைத்திருக்கும் நாட்கள் இருநூறு நாட்களை கடந்துவிட்டது. இது மிக அதிகமான காலம். ஆகவே அவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று கேட்டிருக்கின்றது. Argentina, Brazil, Canada, France, Britain, Germany, America, Denmark உட்பட பதினெட்டு நாடுகள் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றன. ஆனால் ஹமாஸ் அமைப்பு அவர்களை விட மறுக்கின்றது. நூற்றி இருபத்தி ஒன்பது பேர் வரை அவர்களுடைய கையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலினுடைய தாக்குதலினால் முப்பத்தி நான்கு பேர் வரை மரணித்து விட்டதாக கூறுகின்றார்கள். அதேவேளை இஸ்ரேல் பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பான பேச்சுக்களை நடத்துவதற்கு ஹமாஸிற்கு இதுவே கடைசி சந்தர்ப்பம் என்றும் இந்த சந்தர்ப்பத்தை தவற இருந்தால் தங்களுடைய தாக்குதல் தொடரும் என்றும் அதற்கான ஏற்பாடுகள் முடிவடைந்து விட்டதாகவும் கடைசி எச்சரிக்கையை எகிப்திற்கு வழங்கியிருக்கின்றது. இதற்கிடையில் இஸ்ரேலினுடைய கடும்போக்குவாத பாதுகாப்பு அமைச்சர் டமார் பென்கிவின் சென்ற கார் திடீரென பல்டி அடித்து தலைகீழாக கவிழ்ந்தது. இன்னொரு காருடன் இது மோதியது. இந்த விபத்தில் அமைச்சர் மயிரிழையில் உயிர் தப்பியிருக்கின்றார். பாலஸ்தீன அகதிகளுக்கு உணவுப் பொருட்களை வழங்குவதற்கு பிரிட்டன் படைகள் காசா போகலாம் என்கின்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அடுத்த மாதம் அளவில் இவர்கள் செல்லலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேல் ரெபா நகர பகுதியில் தாக்குதலை நடத்தியதன் பின்னதாக இவர்கள் போக இருப்பது போல இந்த செய்தி காணப்படுகின்றது. கம்போடியா நாட்டில் இருபது படைகள் மரணமடைந்திருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. வெடிமருந்து பொருட்கள் வைத்திருக்கும் களஞ்சியத்திற்கு அருகில் ராணுவம் நின்ற பொழுது இந்த வெடி விபத்து ஏற்பட்டு இவர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள் என்றும் இது கம்போடியாவில் இருக்கின்ற கம்பங் ராணுவ தளத்தில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த ராணுவ வீரர்களுடைய அடக்க செலவும் மேலதிகமாக பணமும் தரப்படும் என்று அரசு கூறியிருக்கின்றது. கம்போடியா நாடு இருக்கும் நிலையில் மரணச்சடங்கு செலவை கொடுப்பதே பெரிய விடயம், ஏதோ எம்மால் முடிந்தது என்று அரசு அறிவித்திருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.